ஒரு டம்ளர் உளுந்து ஊற வச்சுருக்கிறோம். இனிப்பு வடை செய்யலாம். 2 கட்டி பனை வெல்லம் எடுத்து உடச்சி இதை அதுக்குள்ளே பாவு காய்ச்சி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். மாவு அரைக்கட்டும். மாவு அரைக்கட்டும். வெல்லம் உடச்சி தண்ணி ஊற்றி வச்சு பாகு ரெடி ஆகட்டும். பாகு கொதிச்சிருச்சு. எதுக்கும் கல் மண்ணெல்லாம் தூசு எதனா இருக்கும், எச்சரிக்கையாக நம்ம வடிச்சுக்கலாம். தூசு எதுவும் இல்லை, சுத்தமாக இருக்குது. போட்டாச்சு, வெந்துக்குச்சு. வடை வந்து கொஞ்சம் முருகலாக இருக்கணும். பாவு வந்து தண்ணி மாதிரி தான் இருக்கணும். அப்போ தான் ஜிலேபி மாதிரி உறிஞ்சும் இந்த பாவை. இது பனங்கருப்பட்டிங்கிறதுனால கலர் இந்த மாதிரி வருது. சர்க்கரை போட்டுக்கலாம், வெல்லம் போட்டுக்கலாம், அதெல்லாம் அவங்கவுங்க விருப்பம். பனங்கருப்பட்டி வந்து உடம்புக்கு நல்லது, அதனால் நான் பனங்கருப்பட்டி எடுத்துருக்கிறேன். கொஞ்சமாக சர்க்கரை போட்டு சர்க்கரை பாகும் நம்ம காய்ச்சிருக்கிறோம். ஒரு 4 வடை இதுலேயும் போட்டு காமிக்கிறேன். இது பனை வெல்லம் போட்டது. இப்படி பாருங்கள், வெட்டணும்னாக்கா குலோப் ஜாமுன் மாதிரி வரும், பாவு பிச்சுக்கிட்டு வரும். இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. பனை வெல்லமும் உளுந்தும். இது வந்து சர்க்கரை போட்டது. இதுவும் அதே மாதிரி தான் இருக்கும் பாருங்கள். இதுவும் அது மாதிரி தான் இருக்கும். இது இப்படியும் சாப்பிட்லாம், இப்படியும் சாப்பிட்லாம். அவங்களுக்கு உங்களுக்கு விருப்பப்பட்ட மாதிரி சாப்பிடுங்க. இது வந்து உப்பு மிளகா போட்டது. பனை வெல்லமும் உளுந்தும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. இது மெது வடைன்னு சொல்லுவாங்க. வடை சர்க்கரை பழம் போட்டு பிணைஞ்சு சாப்பிட்லாம். பாயாசத்துலேயும் போட்டு சாப்பிட்லாம். பாவில் போடாமல் இருக்கிறதுக்கு பேர் மெது வடை.